வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா. நம் வசந்த் பழனி வியூஸ் சேனல் மூலம் பல்வேறு கோவில்கள் மற்றும் ஆன்மீக தகவலை நம்ம பார்க்குறோங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலுக்கு தேவையான அடிப்படையான சுவாமி சிலைகள், அப்புறம் அந்த சுவாமி சிலைக்கான வந்து கவசங்கள், தங்கம், வெள்ளி, ஐம்பொன் ஆகிய கவசங்கள், அஹ், கோவிலுக்கு அந்த சுவாமி சி- கர்ப்பகிரகத்தாண்ட அந்த வாயில் படிக்கட்டுக்கான அந்த கவசங்கள் மற்றும் குடைக்கான கவசம், கோபுரத்தோட கவசம் இருக்குது பார்த்தீங்களா, மேலே கலசங்கள், அந்த கலசங்கள் மற்றும் கோவில் கொடிமரத்துக்கான மேல் கவசங்கள், சுவாமி வாகனங்கள், வாகனத்துக்கு மர வாகனம் பார்த்தீங்கன்னா மர வாகனம் மற்றும் அந்த மர வாகனத்துக்கு தேவையான தங்கம், வெள்ளி, ஐம்போலானால கவசங்கள் ஆகிய இந்த மாதிரி ஒரு கோவில் ஆன்மீக ரீதியாக தேவைப்படக்கூடிய பொருட்களை வந்து தயாரிக்கிற ஒரு பட்டறைக்கு தாங்க இப்போ நம்ம வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ கோவிலுக்கு போகும்போது இப்போ ஒவ்வொரு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த பொருளுங்களை பார்த்துருப்போம். ஆனால் அந்த பொருளுங்க வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பல பேருக்கு தெரியாதுங்க. அந்த பொருள் தயாரிக்கிற இடத்துலயே நேரடியாக வந்து ஒரு ஒரு பொருளும் எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கான உட்பொருட்கள் என்னென்ன மெட்டல் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ நாள் ஆகுது ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு, அதே மாதிரி அதுக்கான செலவு என்ன அப்படின்ற தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க வந்துக்கிறோங்க. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் மாநகரமான காஞ்சிபுரம் அந்த ஊருக்கு தாங்க வந்திருக்கிறோம். அங்கே வந்து ஸ்ரீ அன்னை கிராஃப்ட் என்ற பட்டறையில் வந்து நம்ம வந்து இப்போது வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள். இப்போ அதோடைய உரிமையாளரான ஸ்தபதி பார்த்தசாரதி அவர்கள் இந்த நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவார். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம்.
வணக்கம். காஞ்சி காமகோட்சி பீடம் காமாட்சி. என் பேர் எம் பார்த்தசாரதி ஸ்தபதி. நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கோம். சிறுகாவாரிப்பாக்கம் என்ற போஸ்ட், சிறுகாவாரிப்பாக்கம் போஸ்ட் அங்கே அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ அன்னை கிராஃப்ட் என்னுடைய கம்பெனி பெயர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேலை விஷயமா நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து காப்பர் தகடு, இது பித்தளை. நம்ம பயன்படுத்துறதுக்கான காப்பர் பித்தளை தான் கோவிலில் பயன்படுத்துகிற பொருள். இது பார்த்தீங்கன்னா இது அரக்கு. அதாவது ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு முன்னாடி இதில் தான் வச்சு அரக்கு ஊற்றி வேலை பார்ப்போம். அது என்ன வேலை பார்த்தோன்னா இது நிலப்படி, கோவிலுடைய நிலப்படி. அதாவது ஜம்புகுளம்ன்ற ஊர், வாலாஜாபேட்டையிலேருந்து உள்ள ஜம்புகுளம் முருகன் கோவில், அதனுடைய முதல் நிலவாசல். இது ரெண்டாவது நிலவாசல். இது எப்படின்னா நம்ம போய் அளவு எடுத்துட்டு வந்து இன்ச்சு டேப்ல இங்க வந்து நம்ம தகடை கட் பண்ணி முதல்ல ஹேண்ட் டிராயிங், கையில டிராயிங் பண்ணிட்டு நெக்ஸ்ட் புள்ளி குத்துறது, உப்பல் தூக்குறது. பிளஸ் அதுக்கப்புறம் உப்பல் தூக்குன பிறகு, அதாவது இதுதான் வந்து உப்பல் தூக்குறது. இது வந்து நம்ம நகாஸ் முன்னாடி டிராயிங் போட்டு புள்ளி அடிச்சு இந்த மாதிரி தகடை வேலை பார்க்கறது. இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் அரக்கு ஊற்றுவோம். அதாவது இந்த அரக்கு இதனுடைய டை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் இதனுடைய முன்னாடி ஃபினிஷிங் ஃபைனல் ஸ்டேஜ் இது. இதுக்கு முன்னாடி இருந்தது இந்த வேலை. இதுல ஊற்றி அரக்கு ஊற்றி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இது திருவாச்சி, அதாவது மூலவர் கல்வி இருக்கிறீங்களா, அதுக்கு பின்னாடி இருக்கிற திருவாச்சி மெழுகாசு, அதாவது வேக்ஸ் மாடல் எடுத்துட்டு வந்து இங்க சிமெண்ட் ஊற்றி சிமெண்ட்ல அதுக்கப்புறம் வச்சு இதை வேலை பார்த்து பதிச்சு இப்போ உப்புல் தூக்கி டிராயிங் போட்டு உப்புல் தூக்கி வச்சிருக்கோம். அதாவது பாதி வேலை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நகாசு வேலை இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஜஸ்ட் வெறும் உப்பு மட்டும் தான், நான் வாட்டர் மாடல் மட்டும் தான் பண்ணி வச்சிருக்கேன். இது இன்னும் எதுவும் டிராயிங் போடுறது நகாசு வேலை பார்க்கல. இது முருகருடைய பாதம்.
இது பார்த்தீங்கன்னா கலசத்துக்கு வரலாம். இது வந்து கொடை கலசம். நம்ம கோயில் சாமி போகும்போது கொடை போடுங்களா, அதுக்கு கொடை கலசம் கீழே இருக்குது. காப்பர் மெட்டீரியல் தான் எல்லாமே. இது காஞ்சி காமாட்சி நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். பஞ்சலோக சிலை. இது பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கலசங்கள், ஒன்றரை அடி கலசம். நம்ம எப்பவுமே கையில கலசம் ரெடியா ரெடிமேட்ல நம்மளா கையில போட்ட கலசங்கள் செஞ்சு வச்சிருக்கோம். எப்பவுமே ரெடியா இருக்கும். அரை அடியில இருந்து அதிகபட்சம் ஐந்து அடி வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கவசங்கள். இது வந்து அம்மாளுடைய கிரீடம், கை, இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கு. இதுக்கப்புறம் பாலிஷ் போட்டு இதுக்கு மேல கோல்டு பாலிஷ் போடணும், இல்லை சில்வர் பாலிஷோ கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுப்போம். இது வந்து ஃபைனல் ஒர்க் கவசம். அதாவது சாமிக்கு மேல சாத்துற கவசம். அது பார்த்தீங்கன்னா இது எடுக்கிற டை வந்து இதுதான் சிமெண்ட் மோல்டு. அதாவது ஒரு விநாயகர், நண்ட இருக்கிற ஒரு முருகர், முருகருடைய தலை பெரிய, அவருடைய உடம்பு, கைகள், அவருடைய வாகனம் மயில் வாகனம். இது இது அம்பாளுடைய பீடம் மற்றும் திருவாச்சி. இப்போ ஆல்ரெடி ஒரு திருவாச்சி செஞ்சு வச்சிருக்கேன். அஞ்சு அடி உயரம், மூன்று அடி அகலம். அதனுடைய திருவாச்சி, அதாவது பாலாம்பிகை அதோடைய திருவாச்சி. அதாவது நம்ம சிமெண்ட் மோல்டு போகணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் இப்போ சிமெண்ட் மோல்டு போட்டு வச்சிருக்கோம். அது நான் ஆசை எடுத்து வரணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இதுதான் வேக்ஸ் மாடல்ன்றது. இந்த வேக்ஸ் மாடல் வச்சு எடுத்துட்டு வந்து சிமெண்ட்டை போட்டு, ஸோ சிமெண்ட்டை தனியாக பிரித்து எடுத்துருவோம். இதுக்கப்புறம் தான் தவிர ப்ராசஸ் வேலை ஸ்டார்ட் ஆகும். வாப்பா வாப்பா. தனிப்பட்ட வேலை கிடையாதுங்க. இது வந்து தனிப்பட்ட ஒர்க்கு கிடையாது. நான் என்ற வார்த்தைக்கு இடமே கிடையாது. நாம் ஏன்னா டீம் ஒர்க் தான். டீம் ஒர்க் இல்லாம எந்த வேலையுமே செய்ய முடியும். முக்கியமா இந்த துறையில வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் உதவி இல்லாம ஒரு கோவில் கட்டவோ அதோட திருப்பணி செய்யவோ வாய்ப்பு இல்லை. டீம் ஒர்க் கம்பல்சரி. இது ஃபைனல் ஸ்டேஜ் பாலிஷ் பண்றது. இப்போ கலசம் பாலிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, அதாவது நைட்ரிக் சல்பர் போட்டு கழுவி பாலிஷ்க்கு ரெடியா இருக்குது. இதுக்கப்புறம் பாலிஷ் பண்ண பிறகுதான் நீங்க அதை பார்த்த ஃபைனல் போட்டோ. இது பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன் முகம், கவசம் வாட்டுமானம் பண்ணி வச்சிருக்கோம். இது முருகனுடைய பாதங்கள். அதாவது இது வந்து திருமஞ்சனங்க. அதாவது உற்சவமூர்த்திகளை வச்சு பூஜை பண்ற திருமஞ்சனம், முன் முன்பக்கம் வச்சு பூஜை பண்றது. அதனுடைய இது மரத்தால செய்யப்பட்டது. அதுக்கு தகுடு தகுடு பதிச்சு இதுதான் பாதி வேலை. டிராயிங் போட்டு உப்புல் வச்சிருக்கோம். இதுக்கு மேல இன்னும் நகாசு வேலை இருக்கு. ஃபைனல் போட்டோ அதுக்கப்புறம் வரும். இது பார்த்தீங்கன்னா அதோடைய கால், புலிக்காலுன்னு ஒரு டிராயிங் போட்டு வச்சு பாருங்க. இதெல்லாம் டிராயிங் போட்டிருக்கு. ப்ளஸ் உப்புல் தூக்கி வச்சிருக்கோம். இது மேல அரைக்கு ஊற்றி வேலை பார்க்கணும். ஓகே, இது பிள்ளையார் மனை. அதாவது பிரத்யேகமா வந்து ஒரு கோவில் ஐயர் வந்து அவருடைய பர்பஸ், வீட்டு பர்பஸுக்காக கேட்டாங்க. பிள்ளையார் மனையும் செய்யறோம், செஞ்சு கொடுத்துருக்கோம். இது வந்து கவசங்கள், மார்பு, தலை, பிளஸ் பஞ்சலோக சிலையில வந்து பிரத்யேகமா, அதாவது அச்சு அசல் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ எப்படி கொடுக்குறீங்களோ ஒண்ணுக்கு டென் டைம்ஸ் கூட கரெக்ஷன் பண்ணலாம். உங்களை நீங்க என்ன கேட்குறீங்களோ அந்த வடிவமைப்புல அக்யூரேட்டா கொடுக்க முடியும் வேலைகளை. கலசங்கள்லாம் அதுதான் நம்ம கையில போடுற கலசம் தான். அதாவது பழைய காலத்து முறைப்படி கலசங்கள் இருக்கு. காம காஞ்சி காமாட்சி, ஆதி காமாட்சி அம்மா, கச்சபேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் பழைய கலசம், ஓல்டு மாடல். இது வந்து நியூ மாடல், லேட்டஸ்ட் மாடல்.
இந்த இந்த கலசம். ஸோ இது எல்லாமே கையில போடுற விஷயம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு அடி கலசம், இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றம்பது கிராம் இதோட வெயிட் பிரத்யேகமா அந்த அளவுக்கு தகுதி கேஜ் இருக்கும், வெயிட்டும் இருக்கும், பொருள் லைஃப் வரும் நல்லபடியா.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்ங்க, என் பேர் எம் பார்த்தசாரதி ஸ்தாபதி, காஞ்சிபுரம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில வச்சுட்டு பஞ்சலோக சிலை காஞ்சி காமாட்சி அம்மா வச்சிருக்கோம். ப்ளஸ் நம்ம மர வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம், தகட்டு வேலையும் செய்கிறோம். காஞ்சிபுரம் நியர்பை பார்த்தீங்கன்னா அது சிறுகாவாரி பாக்கம் போஸ்ட். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மா கோவிலிருந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமர்ந்து இருக்கு இந்த பட்டறை. பட்டறை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அன்னை கிராஃப்ட் கம்பெனியுடைய பெயர். இது வந்து முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிக்கணும், தனிப்பட்ட முறையில் தனி ஒர்க்கு கிடையாது, ஒரு ஆள் பண்ற வேலை கிடையாது. இது வந்து டீம் ஒர்க். ஒரு அஞ்சு பேர் இருந்தாதான் என்னால் அந்த வேலையை ஒரு சொன்ன டைமுக்கு சிறந்த முறையில செய்து தரப்படும். அதாவது ஆக்சுவலா நாம்ன்ற தொழில் தான் அந்த தொழில் முக்கியமான ஒரு வார்த்தை. சிங்கிள் பர்சன்றதுக்கு இடமே கிடையாது, நான் தான் அப்படின்றதுக்கு வாய்ப்பே எதுவும் கிடையாது. நாலு பேருடைய வேலைகள் இருந்தாதான் வச்சு வேலையை பார்த்து செஞ்சு தர முடியும். ஒண்ணு, குறித்த நேரத்தில் எந்த நேரத்துல செஞ்சு தரணும் ஆர்டர் எடுக்கிறோமோ அந்த நேரத்துல கண்டிப்பா சிறந்த முறையில் செய்து தரப்படும். பஞ்சலோக சிலையும் செய்யறோம், கல கலசம் செய்யறோம். அரை அடியில இருந்து அஞ்சு அடி வரைக்கும் நம்ம கிட்ட கலசம் ரெடியா ஸ்டாக் வச்சிருப்போம். ஒண்ணு. பிளஸ் நேரத்துக்கு கவச்சங்கள், நிலப்படி, கொடிமரம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த தகடு பாத்தீங்கன்னா ஜம்புகுளம், அதாவது வாலாஜாபேட்டையில இருந்து ஜம்புகுளம்ன்ற ஊருக்கு முருகன் கோவிலுடைய நிலப்படி முதல் வாசல், ரெண்டாவது நிலவாசல் பின்பக்கத்துல இருக்கு. இது அதாவது இந்த வேலை நடந்துட்டு இருக்கிறது. இது பேர் திருமஞ்சனம் மர வேலைகள்.
இப்போ ஒரு கோவில் புதுசா ஒரு கோயில் கட்டுறாங்கனாலும் சரி, பழைய கோயிலுக்குனாலும் சரி, இப்போ இந்த நிலப்படி இதெல்லாம் வைக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும் குறைஞ்சபட்சம்?
குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு நிலப்படி. அதாவது கொடிமரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த், ஒரு மாதம் கால அவகாசம்.
இப்ப சாமிக்கான வாகனங்கள் அனைத்தையும் நீங்க இது பண்றீங்களா?
ஆமாங்க, அவசியம் செஞ்சுக்கிறோம்.
எப்படி மர வாகனங்கள் மட்டும் செய்வீங்களா பித்தளை?
மர வாகனம் நான் புரியல, மர வாகனம் வாகனம் செஞ்சு அதுல காப்பர்ல போட்டு கோல்டு பிளேட்டிங். பித்தளைன்றது பாசிபிள், பித்தளைன்றது கீழே நில, அதாவது வாகனத்துக்கு கீழே பட்டறை, அந்த பட்டறைக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படும் பித்தளை. காப்பர் மேக்ஸிமம் வாகனத்துக்கு காப்பருடைய கவசங்கள் தான் போட்டு செய்வோம். அதாவது காப்பருடைய காப்பர் மெட்டீரியல் தான் பயன்படுத்துவோம். அதாவது கவசங்களும் காப்பர் தான் அதிகபட்சம். பித்தளைன்ற கவசங்கள் செய்யப்படுறது கிடையாது, அது ஐதீகமும் இல்லை. பித்தளை பயன்படுதுன்னா கை காட்கள் எங்கெங்க படுமோ அதை நிலப்படி, கை கால் ஏற போற படிங்க, அதுதான் பித்தளைக்கு பயன்படும். கொடிமரத்திலிருந்து கலசத்துல இருந்து புலஸ்தம்பம்னு சொல்லுவோம், அதாவது கொடிமரத்தை, யாழி பீடம், அதெல்லாமே காப்பர்ல தான் செஞ்சு தரப்படும்.
நீங்க இப்போ சுவாமி சிலைங்க என்ன சிலை கேட்டீங்கனாலும் ஆர்டர் கொடுத்தா செஞ்சு
அக்யூரேட்டா, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை அப்படியே தத்ரூபமா செஞ்சு தரப்படும். ஆறு இன்ச்சு முதல் மினிமம் சிக்ஸ் இன்ச்சஸ் நீங்க அஞ்சு அடி கேட்டாலும் செஞ்சு தரலாம் பஞ்சலோகத்துல.
நீங்க தமிழ்நாடு வரைக்கும் பாக்குறீங்களா இல்ல வெளியே எங்கன்னா டெலிவரி கொடுக்குறீங்களா?
இல்லைங்க, யூஎஸ்ல செஞ்சு கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு கோபுரம் என்னுடைய போர்ட்லயே போட்டு வச்சிருப்பேன், அட்லாண்டா, யூஎஸ் அட்லாண்டா கொடுத்துருக்கேன். அதாவது மகாலட்சுமி டெம்பிள். அந்த டெம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு முழு கோபுரமே தகட்டுல செஞ்சு இங்க இருந்து அமைச்சிருக்கோம். ஃபிட்டிங் அவங்க பண்ணிருக்காங்க. நம்மளும் போய் போறதுக்கான சூழ்நிலைகள் அவங்க ஏற்படல கோவில்ல. ஸோ இங்க இருந்து செஞ்சு கொடுத்து அதுக்கு டிராயிங் பின்னாடி என்னென்ன பேனர்ல இருந்து ஒரு வீடியோ எடுத்து ஒண்ணுக்கு ரெண்டு முறை அவங்களுக்கு கிளாரிட்டியா கொடுத்து அவங்களே ஃபிட் பண்ற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு கிளாரிட்டியா கொடுக்கலாம். கொடுத்துருக்கேன் அட்லாண்டா யூஎஸ்ஏ.
காஞ்சிபுரத்துல எந்தெந்த கோயிலுக்கு நீங்க கொடுத்தது?
காஞ்சிபுரத்துனா அஷ்டபட்ச பெருமாள் கோவில், எட்டு கைகள் உள்ளவர் அவர் தான். அவருக்கு திருவாச்சி மார்பு கவசம் செஞ்சிருக்கேன். அந்த கோயில்ல இருக்கிற உற்சவமூர்த்திக்கு சேஷ்டாதி கவசம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் முன்னும் பின்னும் செஞ்சு கொடுத்துருக்கோம். மூலவர் கவசம் அத்தனை மூலவர் கவசமும் செஞ்சு கொடுத்துருக்கேன். வாராகருக்கு, ஆண்டாளுக்கு, கருடருக்கு ஹனுமனுக்கு கவசம் செஞ்சு கொடுத்துருக்கோம். பூவராகருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன். அது இல்லாம பூக்கடை சத்திரம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு பஞ்ச பாண்டவர்கள் மரத்துல செஞ்சு கொடுத்துருக்க வாகனம். அது இல்லாம மேல கலசம் செஞ்சு கொடுத்துருக்கோம். மற்றும் இங்க லோக்கல்ல இருக்கிற நம்ம காஞ்சிபுரத்து பக்கத்துல இருக்கிற தாமல், பணப்பாக்கம், பணப்பாக்கத்தை ஒட்டி ரெட்டிவளம், அங்க ஒரு ஐம்பது பஞ்சலோக சிலை செஞ்சிருக்கோம். அகவலம் செஞ்சு கொடுத்துருக்கோம். கவச விநாயகருடைய கவசம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்புறம்
இப்போ நீங்க கோவிலுக்கான பூஜை ஒர்க் மட்டும் இது பண்றீங்களா, இல்ல எதனா வீட்டுல இப்போ ஒரு எங்களுக்கு பூஜை ரூம்ல பிரத்யேகமா எங்களுக்கு இந்த மாதிரி இதே மாதிரி கோவில் செட்டப்ல ஒரு வீட்டுல பண்ணி கொடுக்கணும், அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப நாங்க எங்க ஒரு கற்பனையா நாங்க ஒரு டிசைன் சொல்றோம்னா அதே மாதிரி செய்வீங்களா?
நிச்சயமா செஞ்சு தரலாங்க. தத்ரூபமா நீங்க என்ன கேட்குறீங்களோ, என்ன முறையில கேட்குறீங்களோ அது அப்படியே அக்யூரேட்டா வரும்.
இப்போ எல்லாமே அக முறை ஆகம முறைப்படி தான் செய்வீங்க.
ஆகம முறைப்படி செய்து தரப்படும். ஆமா
இப்போ காஞ்சி காமாட்சி அம்மன் நம்ம கையில இருக்காங்க. இவங்க எத்தனை இன்ச்சுனா ஒரு அடி.
ஆமா, ஒரு அடிங்க.
என்ன ரேட்? தோராயமா திருவாச்சூர் தோராயமா என்ன ரேட்னா வரும்?
அதான் திருவாச்சியோட ஒரு அடிங்க. இது பதினாறாயிரம் ரூபாங்க, சிக்ஸ்டீன் தௌசண்ட்.
ஐம்பொண்ணுங்களா?
ஐம்பொண்ணு பஞ்சலோக சிலை.
பஞ்சலோக சிலை.
ஆமா,
இது குறைஞ்சபட்சம் எவ்வளவு நாள் ஆகும் அந்த சிலை செய்ய?
ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த், அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள்.
ஆமா,
இப்போ நீங்களே மெட்டல் எல்லாமே உங்களுக்கு தான், இல்ல அவங்க மெட்டல் கொடுத்தாலும் செஞ்சிருக்காங்க?
இல்லைங்க, இல்லை எல்லாமே ஐசிசி தகடு மெட்டல் தான் நம்ம போடுறது. அவங்களா பொருள் கொடுத்தாலும் வாங்குறது கிடையாது. நம்மளுடைய பித்தளை காப்பர் ஐசிசி தகடு தான் பயன்படுத்துறோம். ஏழரை பர்சன்டேஜ் காப்பர் வச்சோம். அதனுடைய தன்மையை நீங்க பூஜை பண்ணும்போது வித்தின் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல அதுல என்ன கலந்துருக்கு காப்பருடைய தன்மை காட்டும். பழைய பஞ்சலோக சிலை பார்த்தீங்கன்னா, பழைய கோயில்ல இருக்க பார்த்தீங்கன்னா காப்பர் நல்லா தெரியும். ஸோ அந்த கிளாரிட்டி கொடுப்போம்.
இப்போ வந்து இப்போ ஒரு பஞ்சலோக சிலை உண்மையான சிலைனா அது என்ன நிறத்துல இருக்கணும்?
காப்பர், ஆமா, செம்பு கலர்ல, செம்பு கலர்ல வரும்.
காப்பர், அந்த காப்பர் செம்பு கலர்ல இருந்தா. இப்போ ஒரு கோல்டு கோட்டிங்ல இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அது
கோல்டு கோட்டிங் எக்ஸ்ட்ரா ஒரு கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம்.
கோல்டு கோட்டிங் அப்படிதான்
ஆமா, அது விருப்பப்பட்டவங்க பண்ணுவாங்க. ஆனா கோல்டு கோட்டிங்லாம் வெளியே கிடையாது, கொடுக்கவும் கூடாது பஞ்சலோகத்துல.
பஞ்சலோகம்.
ஆமா, அது என்ன நேச்சுரல் பீஸா, அது செம்பு கலர்ல செம்பு கலர்ல தான் இருக்கும். அது ஆக முறைப்படி இருக்கிறது.
இப்போ இப்போ மரத்தாலான வாகனங்கள் சரிங்க பாத்தீங்களா? இப்போ எடுத்துக்காட்டா ஒரு சிவன் கோயிலோ பெருமா கோயிலோனாலும் தோராயமா இப்போ ஒரு ரிஷப வாகனம்னு எடுத்தா என்ன ரேட்ல, என்ன சைஸ்ல இருந்து என்ன சைஸ் வரைக்கும் வரும்?
ரெண்டு அடியில இருந்து செய்யலாம் ரிஷப வாகனம். ஏன்னா ஒரு உற்சவ மூர்த்தி ஒரு ஒன்றரை அடியில இருந்து அது கம்மி செய்ய மாட்டாங்க கோவில். ஒரு பதினோரு இன்ச்சுக்கு கீழே, அதாவது ஒரு அடி கீழே பதினோரு இன்ச்சு முறைப்படி தான் வீட்டுல வச்சுக்க முடியும். ஏன்னா நைவேத்தியம் பண்ணணும். ஸோ ஒரு அடிக்கு மேல கம்மி பண்ணணும்னா ஒன்றரை அடியாவது மினிமம் இருந்தா, ஸோ ரெண்டு அடி வாகனம் ஸ்டார்டிங்ல இருந்து செஞ்சது கோவிலுக்கு செஞ்சு தரோம்.
அதிகபட்சம் எத்தனை அடி உயரம் வரைக்கும்?
அஞ்சு அடி வரை செய்யலாம் வாகனம்.
அஞ்சு அடி.
அவங்க கஸ்டமர் என்ன ஐயர் என்ன சாட்டிஸ்ஃபை அவர் என்ன கேட்கறாரோ அளவுபடி செய்யலாம். ஆனா ரெண்டு அடியில இருந்து அஞ்சு அடி வரைக்கும் ஒரு முறையான ஒரு வாகனங்கள் இருக்கும்.
பொதுவாக ஒரு வாகனம் செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ ஒரு அமௌண்ட் ஆகும்?
இப்போ ஒரு ரெண்டு அடி சிலை பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனமே ஒரு இருபது நாள் ஆகும் செய்ய. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தையாயிரம் வரும் தோராயமா. இன்னைக்கு இது அத்தி மரத்துல செய்யறோம், வாகை மரத்துல.
என்னென்ன மரத்துல நீங்க மொத்தமா
ஆமா, அத்தி மரம் தான் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட். அப்புறம் வாகை யூஸ் பண்ணுவோம். இது எனக்கு சிற்பங்கள் செய்யும்போதுக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்ன வேலைகளை தேர் செஞ்சு கொடுத்துருக்கேன். தேர் எங்க செஞ்சிருக்கோம்னா அம்பத்தூர், சென்னை அம்பத்தூர்ல செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏரிக்கரை சாலை கருமாரியம்மன் கோவில் ஒரு தேர் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதில் அதில் வர சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கு தான் செஞ்சிருக்கோம். மீதி இருக்கிற கீழே பற்றையெல்லாம் காட்டு வாகை காட்டு வாகை மரம், தேக்கு, பர்மா. ஸோ ஒரு மூணு விதமான மரங்கள் பயன்படுத்துவோம். அதில் இல்லை நம்ம செஞ்சது பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வரைக்கும் அதிகபட்சம் செஞ்சிருக்கோம்.
எத்தனை அடி உயரம் வரைக்கும் தேர் செஞ்சு இருக்கீங்க?
ஆமாம், நான் இது வரைக்கும் செய்யலாம், தாராளமாக செய்யலாம்.
பதினாறு அடி வரைக்கும். அதுக்கு மேலேயும் நீங்க செய்வீங்க?
இப்போ செஞ்சு நான் மூணே மூணு தேர் தான் செஞ்சிருக்கோம்.
ஆஹா.
அது இல்லாமல் நம்ம மேல்கோட்டை, மைசூர் மேல்கோட்டையில வேலை பார்த்துருக்கேன். ராமானுஜர் சன்னதிக்கு பின்னாடி இருக்கிற அவர் பின்னாடி இருக்க வெள்ளி திருவாச்சியும் அவருக்கான பீடமும் செஞ்சு கொடுத்துருக்கேன். அது இல்லாம அட்லாண்டா இப்போ செஞ்சு கொடுத்துருக்கோம். சிக்காகோவும் வேலை பார்த்து கொடுத்துருக்கோம். சிக்காகோ அதாவது அஷ்டலட்சுமி டெம்பிள் கிரேட்டர் சிக்காகோ அது செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இந்த பீடம் வந்து யூஎஸ் அனுமன் டெம்பிளுக்கு போகுது.
ஓ, இந்த இந்த திருமஞ்சன இது வந்து அமெரிக்கா போகுது.
இந்த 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 திருமஞ்சன பீடம் ஆமா அனுமன் டெம்பிள்.
எப்போ ஆர்டர் கொடுத்தாங்க?
இது கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது.
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. இப்போ எல்லாமே ஆன்லைன்லயே முடிச்சிட்டீங்க, நேர்ல யாரும் வரல.
ஆமா, கிடையாது.
ஆஹா, இப்போ நீங்க இதை வந்து முடிச்சுட்டா உங்களுக்கு கடைசியா போட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு நீங்க பேக் பண்றீங்க.
ஆமா ஆமா அதிகபட்சம் ஃபிஃப்த் அன்னைக்கு டெலிவரி அங்க அவங்க ஷிப்பில் தான் எடுத்து பண்ணிருக்காங்க. இது சப்போஸ் ஏர்ல எடுத்தா அஞ்சு நாள்ல போய் டெலிவரி ஆயிடும்.
என்ன ரேட் நான் தோராயமா ஆகும் நம்ம நாட்டுல?
இது பார்த்தீங்கன்னா இப்போ பீடம் மட்டும் நாற்பது நாற்பது நாற்பத்தையாயிரம் வந்திருக்கு. கவசங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் வரும்.
என்ன மரம்னா இது?
தேக்கு கம்பல்ஸ் ஆமா தீக்குட்டு தான், பித்தளை தகடு.
தேக்கு மரத்துல செஞ்சுக்கிறீங்க. தேக்கு மரம். இது மொத்தம் பித்தளை தகடுங்க.
ஆமா, அது அவங்க காப்பர் கேட்டாலும் காப்பர் கோல்டு பிளேட்டிங் போட்டா எயிட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் கேரண்டி கொடுக்கலாம்.
ஓ, அவ்வளோ நாள் தண்ணி இது படுறதுனால அவ்வளோ நாள்
இப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இல்ல கருத்து போகக்கூடாதுன்றதுக்காக கோல்டு பாலிஷ் போடுவோம். இது பித்தளை பாலிஷ் போட்டு இதுல பித்தளை பாலிஷ் பண்ணி கொடுப்போம்.
பரவாயில்ல. வெளிநாட்டுக்கு இது போகுது.
ஆமாங்க,
இதுவும் ஒண்ணு பெருசாகவும் சரிங்களா? இந்த திருமஞ்சனம்
செஞ்சிருக்கேன். சிக்காகோ அட்லா அதாவது அட்லாண்டாக்கு மகாலட்சுமி டெம்பிளுக்கு என் போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து உயரம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு அடி, அகலம் பார்த்தீங்கன்னா நாலு நாலு அடி, நாலுக்கு மூணு அடி, சாரி நாலுக்கு மூணு அடி உயரம் செஞ்சு கொடுத்துருக்கோம் திரும்ப.
கஸ்டமர் நேர்லயே வரலனாலும் இப்போ வெளிநாட்டுல கூட இருக்கிறாங்கனாலும் அவங்க போன் மூலமே எல்லாமே வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிட்டு
ஆமா, அப்ப நான் சொல்ற டெம்பிளுக்கு நீங்க என்கொயரி பண்ணாவே சப்போஸ் வெளிநாட்டுல இருந்து அஷ்டலட்சுமி டெம்பிள், மகாலட்சுமி டெம்பிள் வந்து அட்லாண்டா. இப்போ அட்லாண்டா அந்த மகாலட்சுமி டெம்பிள் வந்து நியர்பை அனுமன் டெம்பிள். ஸோ வேலையை பார்த்துட்டு, அதாவது ஒரு கோபுரமே ஒரு சின்ன குன்று மேல நிற்கும். இது நான் சொல்றது அட்லாண்டா மகாலட்சுமி டெம்பிள் மேல முழு கோபுரமே செஞ்சு கொடுத்துருக்கேன். நிலப்படிகள் செஞ்சு கொடுத்துருக்கேன், ஆர்ச்சி செஞ்சு கொடுத்துருக்கோம். வெள்ளியில ஒரு வீடு ஒன்று செஞ்சு கொடுத்துருக்கோம். அதாவது மண்டபம் மாதிரி சின்ன மண்டபம், பதினோரு கிலோ வெள்ளியில மண்டபம் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே ஜிஎஸ்டி பக்காவா ரெக்கார்டோட தான் போகும்.
ப்ரூஃபோட பில்லு போட்டு கொடுத்துட்டீங்க.
ஆமா, ஜிஎஸ்டி இன்க்ளூடிங்
வெளி வெளிநாட்டுக்கு போறதுனால எந்த ஒரு சட்ட சிக்கலும் ஏற்படாது.
பக்கா, வாய்ப்பே கிடையாது. பக்காவா நீங்க கொடுக்குற பொருள் தரமாவும் இருக்கும், செக்கிங்கும் பண்ண முடியும்.
மேலும் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு கோவிலோட இப்போ ஒரு கோபுர கலசம் எடுத்துக்கோங்க, சின்னது வந்து பெரிய ரொம்ப உயரம்னாலும் அதே மாதிரி இந்த கொடைக்கான கலசம், சுவாமி சிலை பாருங்க, உங்களுக்கு எந்த விநாயகர், முருகர், இப்ப பாத்தீங்கன்னா வாராகி அம்மன், சரிங்களா, நடராஜர் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இப்ப பாத்தீங்கன்னா கோவில் மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஸ்கூலு, காலேஜ், ஹோட்டல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நடராஜர் சிலை வந்து நிறைய பேர் வந்து அந்த வரவேற்புல வைக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய கௌரவமா நினைக்கிறாங்க. பாத்தீங்கன்னா நம்ம சென்னை ஏர்போர்ட்ல கூட பாத்தீங்கன்னா நடராஜர் சிலை வச்சிருப்பாங்க. அது எல்லாமே ஒரு பெருமையா நீங்க இது பண்றாங்க. நீங்க எந்த ஒரு சிலை உங்களுக்கு உங்க வீட்டுல வச்சு வழிபடுறதுக்கும் சரி, கோவில் கொடுக்கறதுக்கும் சரி, இல்ல உங்க நிறுவனம் எதனா ஆபீஸ் அந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் நடத்துறீங்கன்னா அங்கேயும் சரி தேவையான அத்தனையும். அதே மாதிரி பூஜை பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே வந்து எப்படி பண்ணலாம், உங்க கற்பனை எப்படியோ நீங்க எந்த வடிவமைப்புல, இப்ப நீங்க ஒரு எடுத்துக்காட்டு ஒரு கோயிலுக்கு போயிருப்பீங்க, அந்த கோயில்ல ஒரு டிசைன் பார்த்திருப்பீங்க, ஒரு பூஜை சம்பந்தப்பட்டது, அது வந்து உங்க மனசுல ரொம்ப பதிஞ்சிருக்கு. ஆனா நீங்க எந்த கடையில நீங்க சென்னை இல்ல எங்க உங்களுக்கு எந்த கடையில தேடி இருப்பீங்க கிடைச்சிருக்காது. அப்படியாப்பட்ட ஒரு பொருள் நீங்க ஒண்ணு பண்ணாதீங்க, அது ஒரு ஜஸ்ட் ஒரு போட்டோ எடுத்து வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நீங்க என்ன மாதிரி சொல்றீங்களோ, அது என்ன அளவுல சொல்றீங்களோ, நீங்க என்ன மெட்டல் யூஸ் பண்ணணும் சொல்றீங்களோ, செம்பா இல்ல பித்தளையா இல்ல வெள்ளியா தங்கமா எதுனாலும் இவரு செஞ்சு கொடுத்துறாருங்க. நீங்க நீங்க இருந்த இடத்துல நேர்ல வந்தும் ஆர்டர் பண்ணலாம், இல்ல நீங்க இருந்த இடத்துல வந்தும் ஆர்டர் பண்ணலாங்க. உங்க பகுதியில இருக்கிற சின்ன ஒரு விநாயகர் கோயில்ல இருந்து எவ்வளவு பெரிய கோயிலா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒர்க்கா இருந்தாலும் குறிப்பிட்ட கால அளவுல இவர் செஞ்சு கொடுத்துறாருங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க இவரோட ஒர்க்கு. மேல பாத்தீங்கன்னா இவர் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி செஞ்சுக்கிற ஒர்க் உங்களோட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் வந்து நம்ம வீடியோலயே பாத்தீங்கன்னா இணைச்சிடுறேன், பாருங்க. குறிப்பா அவர் சொன்ன அந்த வெளிநாட்டு கோயிலுக்கு பார்த்துட்டு அந்த நீங்க அங்க இருக்கிறவங்க அந்த பகுதிக்கு போனீங்கன்னா மறக்காம அந்த கமெண்ட்ல சொல்லுங்க.
அது பல லோக்கல்லையும் பார்த்துருக்கேன். நம்ம கூரத்தாழ்வான்னா ரொம்ப ஃபேமஸ். கூரத்தாழ்வான்ல அவர் தர்மகர்த்தா ராஜ்மாமான்னு சொல்லிட்டு ரொம்ப நமக்கு பிரதிஷ்டமான அப்பான்ற ஸ்தானத்துக்கு எனக்கு ரொம்பவே ரொம்ப விருப்பப்பட்டவர். என்னுடைய அதாவது கை தூக்கி விட்டவர் அவர். முதல் முறையா அந்த வேலைக்கு கை தூக்கி விட்டவர் அவர் தான். ராஜ்மாமா அவர் பேரு, கூர தர்மகர்த்தா. கூரத்தாழ்வான் கோவிலுக்கு திருமஞ்சனம் பண்ணியிருக்கோம். கூரத்தாழ்வார் கவசம் செஞ்சிருக்கோம். பிளஸ் ராமானுஜர் பண்ணியிருக்கேன். ஸோ கூரத்தாழ்வான்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஒர்க்கு பண்ணியிருக்கோம். அவர் மூலயமா சென்னை அமிஞ்சிக்கரை பிரசன்ன ரசன்ன வரதராஜ பெருமாள் கோயில் அப்படி ரெண்டு கோவில் இருக்கு. அந்த கோவிலில் வேலை பார்த்துருக்கேன்.
நன்றி அண்ணா. மேலும் தங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது கோவில் மற்றும் ஆன்மீக பணியில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இதில் மேலும் ஒரு சிறப்பு தகவல் என்னன்னா, நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனல் சப்ஸ்கிரைபர்களுக்கு சிறப்பு சலுகை செய்வதாக பார்த்தசாரதி அண்ணன் வந்து தெரிவித்துள்ளார். அதனால மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் என்பதை அவருக்கு தெரிவிங்க. மேலும் தங்களுடைய தொழில் மற்றும் நிறுவனங்கள் பற்றிய தகவல்கள் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்றால் வீடியோவோட கடைசியில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய தகவல்கள் அனைத்தும் நம்ம சேனல் வழியாக பொதுமக்களுக்கு சென்றடையும். மறக்காமல் எல்லாரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய. நாராயணா.